அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. இப்போது நான் சொல்லப்போகும் கதை வெறும் ராஜா ராணி கதைகள் அல்ல, பேய் கதை. கேட்போரை நடுநடுங்கச் செய்யும் பேய்களின் கதை. ஆனால் அது கதை மட்டுமல்ல, நிஜத்தில் அப்படி பலர் பேயை கண்டதாக சாட்சியுடன் கூறுகின்றனர். அப்படி கேட்டறிந்த கதையை பற்றி உங்களிடம் சொல்லவிருக்கின்றேன். தயவு செய்து மன வலிமை குறைந்தவர்கள் இந்த கதையை கேட்க வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. பாங்கர் கோட்டை அமானுஷ்யத்தின் ஒட்டுமொத்த உருவமாகும். மான்சிங் எனப்படும் ராஜாவால் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பாங்கர் கோட்டை ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ளது. நீங்கள் எவ்வளவு பெரிய தைரியசாலி என்பதை இந்த கோட்டைக்குள் உங்களை அழைத்துச் சென்றால் கண்டுபிடித்து விடலாம். 1631ஆம் ஆண்டு ராஜா மதோ சிங்கிற்காக இந்த கோட்டை கட்டப்பட்டது. இங்கு பல நூற்றாண்டு காலமாக நிறைய பேய்கள் இருந்து வருவதாக கூறப்படுகின்றது. இங்கு செல்பவர்கள் பலர் இரவு நேரங்களில் மர்மமான முறையில் இறந்து பின் பேயாக சுற்றி வருகின்றனர் என்பது இங்குள்ள மக்களின் நம்பிக்கையாக காணப்படுகிறது. இந்த பேய்களை உண்மை என்று அரசே ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகின்றது. உண்மைதான். இந்த கோட்டைக்கு சூரியன் மறைந்த பிறகு செல்வதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. இது அரசாங்க உத்தரவாகும். ஏற்கனவே இரவு நேரங்களில் சென்ற பலர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் பேய்களாக நடமாடுவதாகவும் கூறப்படுவதால் மக்கள் இங்கு செல்ல பயப்படுகின்றனர். இங்கு உண்மையில் சென்று வந்த சிலர் மாலை 5 மணிக்கெல்லாம் பேய் நடமாட்டம் இருப்பதாக கூறுகின்றனர். பேய் நடமாட்டத்துக்கான ஆதாரம் இருக்கின்றதா என்று சிலர் இதை நம்புவதாக தெரியவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு பேயின் மேல் நம்பிக்கை இல்லை. ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இந்த கோட்டைக்குள் சென்ற 4 நபர்கள்தான் அதற்கு சாட்சி.
ஆமாம், 4 பேர் பந்தயம் கட்டிவிட்டு இந்த கோட்டைக்குள் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் ஒருவர்தான் இந்த கோட்டையில் இருந்து திரும்பி வந்திருக்கின்றார். அவருக்கும் பேச்சு இல்லை. ஆனால் அவரோ இந்த கோட்டையில் பேய்கள் இல்லை என்பது போல் கூறியுள்ளார். மற்ற மூவருக்கும் என்ன ஆனது என்பது தெரியவில்லை. கொஞ்ச நாட்களில் அவரும் இறந்துவிட்டதாக அறியப்படுகிறது. இது குறித்து எந்தவிதமான தகவலும் வெளியில் சொல்லக்கூடாது என்பது பேய்களின் நிபந்தனை என்றும், அதை கூறியதால் பேய் அவரை கொன்றதாகவும் சிலர் கதை பரப்பி விடுகின்றனர். ஆனால் இறந்து போன மற்ற மூவரின் உடல்கள் இந்த கோட்டையில் இல்லை. இந்த கோட்டையைச் சுற்றி கோயில்கள் 4 திசைகளிலும் இருக்கின்றன. இந்த கோயிலில் உள்ள தெய்வங்கள்தான் மக்களை பேய்களிலிருந்து காப்பாற்றுகின்றன என்பது உள்ளூர் மக்களின் நம்பிக்கை. ஆனால் இதை உடைத்து எறிய இரவு நேரங்களில் கோட்டைக்குள் சென்றவர்கள் திரும்பி வராதது மிகவும் ஆச்சரியமான அதிர்ச்சியாக இருக்கின்றது. கோயிலுக்குள் சென்றுவிட்டுத்தான் கோட்டைக்கு செல்கிறார்கள். கடவுளின் அனுக்கிரகம் நம் மீது இருப்பதாக அவர்கள் ஒவ்வொருவரும் நம்பிக்கொண்டு உள்ளே செல்கின்றனர். இந்த கோட்டையினுள் இருக்கும் எந்த ஒரு கட்டிடத்துக்கும் கூரை கிடையாது. இது எப்படி சாத்தியம் என்பது பலரது வினாவாக இருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மை. எப்போதாவது இங்குள்ள மக்கள் கூரை அமைத்தால் அதுவும் எரிந்து விடுமாம். இதற்காக மக்களில் சிலர் காவலுக்கு இருந்தும் பலனில்லை, அதிக காற்று வீசி கூரையை பீத்து கொண்டு செல்கிறது என்று கூறுகின்றார்கள் மக்கள். இவை அனைத்தையும் கேட்பவர்கள் இது நிச்சயம் மக்களை முட்டாளாக்கும் எண்ணம் என்று கருதலாம். சிலர் இயற்கையாக நடந்தவற்றை ஏன் அமானுஷ்யம் என்று கூறுகின்றீர்கள் என்று கேள்வி எழுப்புகின்றனர். இருந்தாலும் உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த நிமிடம் வரை பயப்பட்டு கொண்டே இருக்கின்றனர். தைரியம் இருந்தால் நாமும் கூட போய் பார்த்து வரலாம்.
மந்திரவாதியும் மகாராணி ரத்னாவதியும் என்பது இந்த கோட்டையின் பின்னே மறைந்திருக்கும் மர்ம கதையாகும். இந்த கோட்டைக்கு வந்த மந்திரவாதி ஒருவன் கோட்டையில் இருந்த ராணி மீது காதல் கொண்டு அவரை அடைய நினைத்தானாம். ராணியுடைய முடியை எடுத்து அவளுக்கு வசியம் செய்தானாம் அந்த மந்திரவாதி. இதை தெரிந்து கொண்ட ராணி ரத்னாவதி மந்திர வசியம் செய்த கல்லில் எண்ணெயை ஊற்றிவிட்டாராம். இதனால் மந்திரம் திரும்பி மந்திரவாதியையே கொன்றுவிட்டது. அந்த மந்திரவாதி சாகும் முன்பு சாபமிட்டு சென்றானாம், இந்த மண் அப்படியே நாசமாகப் போகட்டும் என்று. இதை அடிப்படையாக வைத்துதான் அருந்ததி படம் கூட எடுக்கப்பட்டது என்று கூறுகின்றார்கள். இந்த இடத்தில்தான் குரு பாலுநாத்தின் சமாதி உள்ளது. இவரது சமாதி மீது நிழல் படக்கூடாது என்று சத்தியம் செய்திருந்ததாகவும் அதன்படி நடக்காமல் அவரது சமாதியில் நிழல் விழுந்ததால் அந்த பூமியே அழிந்து போனதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் எத்தனையோ இடங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருகை தந்தாலும் இந்த இடத்துக்கு மட்டும் வருவதை அவர்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. அதே நேரத்தில் இந்த கோட்டைக்கு வர விரும்பும் வெளிநாட்டு பயணிகள் சிறப்பு அனுமதி வாங்க வேண்டும். அவர்களின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக நம்பப்படுவதால் இப்படி ஒரு ஏற்பாடு. இந்த மாதிரியான கதைகளை புறந்தள்ளிவிட்டு பார்த்தால் இந்த கோட்டையின் கட்டிடக்கலையை பற்றி பேசிக்கொண்டே நாம் போகலாம். ஆமாம், மிகவும் அருமையான கட்டிடங்களாகும் அது. மேற்புறம் இருந்து பார்க்கும்போது கலையின் அழகு அப்படி இருக்கும் என்று கூறுகின்றனர். அதிலும் முக்கியமாக அமானுஷ்ய கோட்டை என்றாலும் கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றதாக காணப்படுகிறது. இதை பற்றி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இதோடு முடித்துவிடலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆமாம், முடிந்தால் நாமும் இந்த பாங்கர் கோட்டைக்கு ஒரு முறை சுற்றுலா சென்று வரலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.